இப்போ வந்து உருண்டை குழம்பு. உருண்டை குழம்புக்கு எண்ணெய் காஞ்சி வெந்தயம் போட்டாச்சு. அப்புறம் அடுத்து இங்கே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி போடணும். சரிங்களா? வெங்காயமும் தக்காளியும் போட்டு நல்லா வணக்கி விடணும். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டு வெங்காயம் நல்லா வணங்கினதும்
என்னடா அடிக்க பொண்ணுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ற? தம்பி மேல தெரியாதாடா?
இங்கே வீடியோ
உன் லவ் கிளியர் பண்ண போய் என் லவ் போயிருக்கும்டா. உள்ள இங்க எங்க பிடிச்சது நான் காலி தான். போடா டேய், போய் வேலையை பாரு போ.
என்ன நான் பார்க்கணுமா?
வீடியோ இங்கே இப்படி காமி.
இது நம்ம பொதுப்பணி, இது நம்ம ருத்ரா. நல்லா
வெங்காயம் நல்லா வணங்கினதும்
சின்ன வயசுல
வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கினதும் கோல்டன் கலர், கொஞ்சம் கோல்டன் கலரில் வணங்கணும்.
பாப்பா உள்ள போய் ஐஸ்
அவர் இங்க இருந்து தான் போகணும்.
நேரா போய் லெஃப்ட் ஏறி லெஃப்ட் போனாங்க, பிரிட்ஜ் வந்துடும். அப்படியே ஏறி இறங்கி வீட்டுக்கு போயிரு. சும்மா இருயா, நீ பாட்டுக்கு வரலாம். யோ, பொம்பளை பிள்ளைல மட்டும் என்னையா பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? உனக்கு அந்த பொண்ணு மேல ஆசைன்னா காசை விட்டு எறியா, போட்டுக்கிட்டு கட்சி பதவி. யோ, அரசியல் காசுக்கு மட்டும் மதிச்சுடுவாங்கயா? அவங்க ஆத்தா காசுக்காக. என்னய்யா என்னென்னமோ சொல்றீங்க? எனக்கு இதெல்லாம் தெரியாது. அது தெரிஞ்சா நீ எதுக்கு 10வது ஃபெயில் ஆக போற? யோ, நான் ஒன்றும் 10வது ஃபெயில் கிடையாது. அறிவாளன் எம்ஏ.
வெங்காயம் வணங்கினதும் இப்போ தக்காளி போடணும்.
ம்.
தக்காளி போட்டு தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சம்
உப்பு போட்டுக்கணும்.
அப்புறம் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டுடணும். போட்டு நல்லா வணக்கணும்.
குடுமா ஒரு கையால் பிடி.
சுத்தம் போடாத.
கை பார்த்துமா. ஏய் உடுப்பா.
இப்போ இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள் வந்து இந்த ஸ்பூன் சின்னதுன்றதுனால ஒரு 6 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இல்லைன்னா 3 ஸ்பூன் போட்டால் போதும், அதே ஸ்பூன் தான். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ வணக்கி விட்டு இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் சைஸில் புளி ஊற வச்சுருக்கோம். அதை வந்து எலுமிச்சம்பழம் சைஸில் புளி ஊற வச்சுருக்கிறத கரைச்சி இப்போ அதில் ஊற்றணும்.
அம்மா.
சத்தம் போடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ புளி கரைச்சி ஊற்றிருக்கோம். இப்போ அதுலேயே கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த குழம்பு கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே உருண்டை ரெடி பண்ணிடலாம். வாங்க. ஈக்குவலாக போடணும். ஒரு உலக்கு ஒரு உலக்கு கடலப்பருப்புனா ஒரு உலக்கு துவரம்பருப்பு போட்டு ஊற வச்சுருக்குறோம். இது நல்லா ஊற வச்சது. இதை வந்து மிக்சியில் போட்டு எடுத்துக்கணும். சரிங்களா? நான் மிக்சியில் போட்டு வந்துடுறேன். இப்போ இதில் வந்து 2 பச்சை மிளகாய், 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனது, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு எல்லாம் ஒன்றா பிசைகிறோம். உப்பு போட மறந்துட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா பிசைஞ்சி இதை இப்போ கொஞ்சம் உருண்டையாக உருட்டி வைக்கணும். அப்போ உருண்டையாக உருட்டி வச்சு நம்ம இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதில் வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இப்போ இது சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இதை இப்போ இவ்வளோ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கணும். இந்த அளவுக்கு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் பல்லு பல்லாக அரிஞ்சு போட்டுக்கணும். அது நான் முதல்ல போட மறந்துட்டேன். இப்போ தேங்காய் பல்லு பல்லாக அரிஞ்சு போட்டு அதை அப்புறமே உருண்டை பிடிச்சி வைக்கணும். சரிங்களா? உருண்டை பிடிச்சி பாருங்கள். இப்போ இந்த அடுப்பில் வந்து அந்த அடுப்பில் குழம்பு கொதிக்குது. இங்கே வந்து சுடுதண்ணி இருக்குது இந்த உருண்டையெல்லாம் வேக வைக்கிறதுக்காக. இப்போ நான் உங்களுக்கு இதெல்லாம் வேக வச்சு காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சோடனே நம்ம இங்கிட்டு இந்த பக்கத்து வெந்துட்டு இருக்கிற அந்த உருண்டைங்களை தூக்கி இந்த குழம்புல போட்டு அது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கணும். மூடி வச்சா இந்த குழம்புல இருக்கிற சாரெலாம் அந்த உருண்டையில் இறங்கும். சரிங்களா? அப்புறமே எடுத்து பரிமாற வேண்டியதான். தேங்காய் ஊற்றினோன்னே குழம்பு கொதிக்கணும். கொதிச்சோன்னே தான் இதில் கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற்றிக்கலாம்.
ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். அதனால் சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த ஜாரை அப்படியே வைக்கணும், அவ்வளோதான். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கணும். அதை கிண்டி நல்லா ஈவனாக கிண்டி விட்டோம்னா குழம்பு பார்க்கவே பாருங்கள் நல்லாயிருக்கும். இப்போ அந்த உருண்டைங்கெல்லாம் எடுத்து போடணும். உருண்டை வெந்துட்டு இருக்கு. கொஞ்சம் உருண்டை வெந்தோடனே அப்புறமே வெந்தோடனே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இங்கே தேங்காய் ஊற்றி இது கொதிச்சிட்ருக்கு இந்த பக்கத்து குழம்பு. நம்ம இப்போ இதில் இருக்கிற இந்த உருண்டைகளை எடுத்து போடணும். உருண்டைகள்லாம் இப்போ வெந்திருக்கும். அதனால் எடுத்து ஒன்று ஒன்றா குழம்புல போட்டுற வேண்டியதான். இப்போ எல்லா உருண்டைகளையும் எடுத்து இந்த குழம்புக்குள்ளே இறக்கி விட்டுறணும். இது ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தால் நம்ம இப்படி பிரித்து போட்டுறணும். கொஞ்சம் கையில் தண்ணி தொட்டுக்கோங்க, ஏன்னா பயங்கர சூடாக இருக்கும்ல, அப்போ தானே எடுக்கிறோம். அதனால் அவ்வளோதான். இப்போ குழம்பு வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு கொதிச்சோன்னே இறக்கிட வேண்டியதான். நல்லா கொதிச்சோன்னே அவ்வளோதான்.